உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை பாடி வருகின்றாரோ, அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய இன்றைய தொகுப்பில் இருந்து நாம் எடுத்துக்கொண்ட ஒரு குறிப்பு என்னவென்றால், அடியார்களுடைய தரித்திரத்தை நீக்கி ஆயுளையும் செல்வத்தையும் உடல் சுகத்தையும் அருள்பவர் ரண மோட்ச கணபதி ஆவார். அன்பர்கள் இந்த கருத்தை மனதிலே நிலை நிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான நன்மைகளும் இன்பங்களும் அவர்களுடைய நடைமுறை வாழ்க்கையிலே தாராளமாய் கிடைக்கும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் இருபத்தி ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, கிழமை செவ்வாய்க்கிழமை, tamil வருடம் விசுவாவசு, tamil மாதம் ஐப்பசி நான்காவது நாள். இன்றைய விசேஷம் சர்வ அமாவாசை, கேதாரி கௌரி விரதம், வள்ளியூர் முருகன் பவனி, திருத்தணி முருகன் பாலபிஷேகம், ஸ்ரீ பெரும்பதூர் மணவாள மாமுனிகள் புறப்பாடு, அமாவாசை திதி. இன்றைய நல்ல நேரம் காலை எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணி வரை, பிறகு பத்து நாற்பத்தி ஐந்திலிருந்து பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, பிறகு நான்கு நாற்பத்தி ஐந்திலிருந்து ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. இன்றைய ராகு காலம் மதியம் மூன்று மணி இருந்து நான்கு முப்பது வரை, யமகண்டம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது வரை, குளிகை மதியம் பன்னிரண்டு மணியிலிருந்து ஒன்று முப்பது வரை, திதி அமாவாசை மாலை ஐந்து நாற்பத்தி எட்டு வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் சித்திரை இரவு பதினொன்று முப்பத்தி நாலு வரை. யோகம் சித்த யோகம், சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்று சமன் நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் பூரட்டாதி உத்திரட்டாதி. சந்திராஷ்டிரம் பெறுகின்ற ராசி மீன ராசி ஆகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், பித்ரு தோஷம் விலக தன்னை பெற்று வளர்த்து ஆளாக்கிய தாய் தந்தையர் காலமாகி விட்டார். அவர்களுக்கு செய்ய வேண்டிய ஈமகிரியை இறுதி சடங்கை பிள்ளைகள் செய்தால் மட்டுமே அவர்கள் ஆன்மா சாந்தி அடையும். ஈமகிரியை செய்ய தவறுபவர்களுக்கு பித்ரு தோஷம் உடனடியாய் வந்து சேரும். ஈமகிரியை செய்ய தவறியவர்கள் என்று இறைவன் கணக்கில் எல்லோரும் வரமாட்டார். இந்த வகையிலே தவறு செய்பவர்கள் மட்டும் இறைவன் இந்த கணக்கில் கொண்டு வருகிறார். ஒன்று, கூப்பிடும் தூரத்தில் அல்லது வந்து சேரும் தூரத்தில் வசிக்கும் பிள்ளைகள் ஆண் பெண் இருவருக்கும் வேண்டுமென்றே இறுதி சடங்குக்கு வராமல் இருப்பது. இரண்டு, இறுதி சடங்கில் கலந்து கொள்ள வந்த சொத்து சண்டை மற்றும் ஏதேனும் காரணங்களுக்கு ஈமகிரியை செய்யாமல் உதாசீனப்படுத்துவது. வெளி மாநிலம் வெளிநாட்டில் இருப்பவர்கள் பயணத்தடை காரணமாய் தாமதமாய் வந்து இறுதி சடங்கை செய்ய தவறி விடுவார். இவர்களை பித்ரு தோஷம் பாதிக்காது. ஸ்ரீ ராமபிரான் தசரத சக்கரவர்த்தியின் கட்டளையின்படி காட்டிற்கு செல்கின்றார். அப்போது அவர் தந்தை இறந்த செய்தி அவருக்கு கிடைக்கிறது. இறைவனின் அவதாரமான் ஸ்ரீ ராமபெருமான் ஆஞ்சநேயரை வைத்து தர்ப்பணம் செய்து புண்ணியம் பெற்றதாக புராண கதைகள் வாயிலாக தெரிய வருகிறது. ஒருவர் சென்ற பிறவியிலே தாய் தந்தையருக்கு ஈமகிரியை செய்யவில்லை என்பதை இந்த பிறவியில் உங்கள் ஜாதகத்தை கொண்டு நீங்கள் எளிதாக தெரிந்து கொள்ளலாம். தை மாசி வைகாசி மாதங்களில் பிறந்த ஆண் பெண் இருவரும் முற்பிறவியிலே தந்தைக்கு ஈமகிரி செய்யாததால் பித்ரு தோஷம் பெற்றவர். கார்த்திகை மாதம் பிறந்தவர்கள் முற்பிறவியிலே பெற்ற தாய்க்கு ஈமகிரியை செய்யாததால் பித்ரு தோஷம் பெற்றவர். முற்பிறவிலும் இந்த பிறவியிலும் ஈமகிரியை செய்ய தவறியவர்கள் இந்த பித்ரு தோஷத்தை இந்த எளிய பரிகாரத்தை கடைபிடிப்பதன் மூலமாக அவர்கள் தீர்த்து கொள்ளலாம். முதலாவது பரிகாரம், நூறு கிராம் சந்தனக்கட்டை வாங்கி கொண்டு சிவன் கோயிலுக்கு செல்ல வேண்டும். அந்த சந்தனக்கட்டையை உரசி எடுக்க வேண்டும். உரசி எடுத்த சந்தனத்தை அர்ச்சகரிடம் கொடுத்து சிவபெருமானுக்கு சந்தன அபிஷேகம் செய்ய சொல்ல வேண்டும். இந்த அபிஷேகம் அமாவாசை அன்று செய்ய வேண்டும். அந்த அபிஷேகத்தை பார்த்த நாள் முதல் உங்கள் பித்ரு தோஷம் விலகும். இரண்டாவது பரிகாரம், சிவன் கோயிலிலே சென்று அபிஷேகம் செய்ய முடியாதவர் நூறு கிராம் பச்சரிசி, ஐந்து ரூபாய் அகத்திக்கீரை, ஐம்பது கிராம் கருப்பு எள், நூறு கிராம் வெல்லம் வாழைக்காய் ஆகியவற்றை அமாவாசை தினத்தன்று பசுமாட்டிற்கு கொடுக்க பித்ரு தோஷம் நீங்கும். தொடர்ந்து ஒன்பது அமாவாசைக்கு இந்த எளிய பரிகாரத்தை செய்ய வேண்டும். இதனால் பித்ரு தோஷம் முழுமையாய் நீங்கும். நாளைய தினம் கண் திருஷ்டி தோஷம் நீங்க அதற்கு செய்ய வேண்டிய எளிய பரிகாரம் என்ன என்பதை நாளைய தினத்திலே நாம் பார்க்க இருக்கின்றோம். நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட ரகசியங்களை கற்பித்து ஜோதிட கிரக இணைவுகளை சொல்லி கொடுத்து இலவசமாக ஜோதிடத்தை கற்பித்து பிறருக்கு வழிகாட்டுகின்ற வல்லமையை ஏற்படுத்துகின்ற ஒரு அற்புதமான பகுதி இதுதான். இதிலே நாம் நேற்றைய தினம் பார்த்தது ஆயுள், அதாவது பாவம், எட்டாவது பாவம். யார் யாருக்கெல்லாம் ஆயுள் விருத்தி இருக்கும், ஆயுள் பலம் இருக்கும் என்பதையெல்லாம் பார்த்தோம். இன்றைய தினம் அதனுடைய தொடர்ச்சியை நாம் பார்க்கலாம். ஆறு எட்டு பன்னிரெண்டாம் அதிபதிகள் நிற்கும் இடத்தில் இருந்து ஐந்து ஒன்பது வீடுகளிலே சனி நிற்க அடிக்கடி கண்டம் ஏற்படும் அல்லது தீராத நோய் உண்டா. லக்னாதிபதி ராசியாதிபதி ஒன்பதாம் அதிபதி பலமுடன் நிற்க எப்படிப்பட்ட கண்டம் ஏற்பட்டாலும் விலகி தீர்க்க ஆயுள் உடன் வாழ்வீர். எட்டாம் அதாவது மாரகம் ஏற்படுகின்ற காரணிகள். எட்டாம் அதிபர் பன்னிரெண்டிலே நிற்க அவர் தசாவிலே மாரகம் ஏற்படும். ஏழாம் ஏழிலே சூரியன் சந்திரன் கூடி பாபர் பார்வையை பெற்றிருக்க மாரகம் ஏற்படும். எட்டாம் அதிபதியும் ராகுவும் கேதுவும் கூடி தசா நடத்தினார் மாரகம் ஏற்படும். வளர்பிறை சந்திரனை ராகு கேது பார்க்க ஜாதகருக்கு ஆயுள் குறைவு. வளர்பிறை சந்திரனை சனி பார்க்க ஜாதகருக்கு ஆயுள் குறைவு. சூரியனை ஆறு எட்டில் சனி நிற்க ஜாதகருக்கு ஆயுள் குறைவு. சுபர்கள் ஒன்று நான்கு ஏழு பத்தில் நிற்க தீர்க்க ஆயுள். பால அரிஷ்ட தோஷம். பாலாரிஷ்ட தோஷம் ஒன்று மூன்று ஆறு சூரியன் செவ்வாய் சனி ராகு கூடி கேது கூடியிருந்தால் தோஷம் உண்டாகும். ஆறிலே எட்டிலே சந்திரன் நின்று சுபர் பார்வையின்றி இருக்க தோஷம் உண்டாகும். ஆறிலே எட்டிலே நின்ற சந்திரன் பாபரை பார்க்க தோஷம் உண்டாகும். ஆறிலே எட்டிலே நின்ற சுபர்கள் நின்று பாபர்கள் பார்வையை பெற்றிருக்க தோஷம் உண்டாகும். லக்னத்தில் தேய்பிறை சந்திரன் நிற்க நான்கு ஏழு எட்டு பத்தில் தீயவர் நிற்க தோஷம் உண்டாகும். நாளைய தினம் இதனுடைய தொடர்ச்சியை நாம் பார்க்க இருக்கோம். யாராருக்கெல்லாம் பகைவர்களால் மரணம் ஏற்படுகிறது என்ற ஒரு அரிய குறிப்பையும் நாளைய தினம் நாம் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாம் பகுதியாய் திகழுகின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், ஒன்றிணையும் செவ்வாய் சுக்கிரன் அடுத்த மாதம் அதிர்ஷ்டம் பெறும் மூன்று ராசிக்காரர்கள். செவ்வாயும் சுக்கிரனும் அடுத்த மாதம் ஒன்று இணைவதால், அதாவது நவம்பர் மாதத்திலே அதனுடைய பலாபலனை பெறுகின்ற மூன்று ராசிக்காரர்கள் யார் யார் என்பதை இந்த பதிவிலே நாம் பார்க்க இருக்கின்றோம். செவ்வாய் பகவான் தன்னம்பிக்கை, வீரம், விடாமுயற்சி, வலிமை உள்ளிட்டவைகளுக்கு காரணியாய் திகழ்ந்து வருகிறார். அதுபோல நவ கிரகங்களின் ஆடம்பர கிரகமாய் விளங்கக்கூடிய சுக்கிரன் காதல், ஆடம்பரம், சொகுசு, அழகு, உள்ளிட்டவைகளுக்கு காரணியாய் திகழ்ந்து வருகிறார். இந்த நிலையில் இந்த இரண்டு கிரகங்களும் நவம்பர் மாதத்திலே விருச்சக ராசியில் ஒன்றிணைந்து பயணிக்க உள்ளன. இவ்விரு கிரகங்களும் சேர்க்கை சுமார் பதினெட்டு ஆண்டுகளுக்கு பிறகு நிகழ்வதால் குறிப்பிட்ட மூன்று ராசிக்காரர்கள் அதிர்ஷ்டத்தை பெறப் போகின்றார்கள். ஒன்று கும்பம். வருமானத்தில் உயர்வு ஏற்படும். பல உதி புதிய வருமான ஆதாரங்கள் உருவாகும். வணிகர்களுக்கு நல்ல லாபத்தை தரும் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். முதலீடுகளிலிருந்து எதிர்பாராத அளவில் லாபம் கிடைக்கும். பணிபுரிபவர்களுக்கு புதிய பொறுப்பு, பதவி உயர்வுகள் கிடைக்கும். உயர் அதிகாரிகள் செயல்திறனை பாராட்டுவார். பங்கு சந்தை லாட்டரியிலே நல்ல லாபத்தை பெறக்கூடும். அடுத்தது viruchagam. தைரியமும் வீரமும் அதிகரிக்கும். வாழ்க்கை துணையுடன் உறவு இனிமையாய் இருக்கும். வாழ்க்கை துணையும் நல்லதொரு முன்னேற்றத்தை காண்பார்கள். திருமணமாகாதவர்களுக்கு நல்ல வரன் கிடைக்கும். திட்டமிட்ட வேலைகள் சரியாக முடியும். இந்த காலத்தில் எடுக்கும் முடிவுகள் நல்ல பலன் தரும். திடீர் நிதி ஆதாயங்கள், சிக்கிய பணம் கைக்கு வந்து சேரும். புதிய வீடு வாகனம் வாங்கும் கனவு நனவாகும். அடுத்தது meenam. அதிர்ஷ்டத்தின் முழு ஆதரவை பெறுவார்கள். வெளிநாடுக்கு செல்வதற்கான வாய்ப்பு கிடைக்கும். குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். வாழ்க்கை துணையுடன் உறவான இனிமை இருக்கும். பணிபுரிந்தவர்களுக்கு பதவி கிடைக்கும். இப்படிப்பட்ட கோச்சார பலன்கள் சொல்லப்பட்டது அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி இந்த பகுதியை நிறைவு செய்து ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற தினப்பலன் ராசி பலன் ஆறு அற்புதமான பகுதிகளாக பிரிக்கப்பட்டு தொகுக்கப்பட்டு அன்பர்கள் பயன்படுகின்ற வகையிலே வெளியிடப்படுகிறது. உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் பெறலாம். கூடுதல் நன்மைகள் என்னவென்றால், இதிலே வருகின்ற நான்காவது பகுதி ஜோதிட ரகசியங்களையும் கிரக இணைவுகளினுடைய ரகசியங்களையும் சொல்லி ஜோதிடத்தை இலவசமாக உங்களுக்கு கற்பித்து பிறருக்கு வழி நடத்துகின்ற வல்லமையை ஏற்படுத்துகின்ற பகுதி இந்த பகுதி தான். அன்பர்கள் இதை கூர்ந்து கேட்டு நற்பலனை பெற்று நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி இந்த பகுதியை பூர்த்தி செய்து நாம் பார்க்க போகின்ற கடைசி பகுதி ஆறாவது பகுதி. இந்த ஆறாவது பகுதியிலே பன்னிரண்டு ராசிகளுடைய பொது பலனையும் இருபத்தேழு நட்சத்திரங்களுடைய தனி பலனையும் எந்த ராசிக்கு எந்த நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினம் என்பதையும் இப்பொழுது நாம் விரிவாகவும் விளக்கமாகவும் ஒன்றன் பின் ஒன்றாக பன்னிரண்டு ராசிகளுக்குரிய பொது பலனை பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. மேஷ ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தாரின் விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். பிரபலங்களின் நட்பு கிடைக்கும். நெருங்கியவர்களுக்காக மற்றவர்கள் உதவியை நாடுவீர்கள். வியாபாரத்தில் சில மாற்றங்களை செய்வீர்கள். உத்தியோகத்தில் சில புதுமைகளை செய்து எல்லோருடைய கவனத்தையும் ஈர்ப்பீர்கள். அமோகமான நாள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தாரின் விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். பிரபலங்களின் நட்பு கிடைக்கும். நெருங்கியவர்களுக்காக மற்றும் உதவியை நாடுவீர்கள். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் சில மாற்றங்களை செய்வீர்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சில புதுமைகளை செய்து எல்லோருடைய கவனத்தையும் ஈர்ப்பீர்கள். அமோகமான நாள். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மற்றவர்கள் நம்பி எந்த முடிவும் எடுக்கக்கூடாது என்று முடிவெடுப்பீர்கள். உறவினர்கள் உண்மையானவர்களை கண்டடைவீர்கள். அக்கம் பக்கம் வீட்டாரின் அன்பு தொல்லை அதிகரிக்கும். கடையை விரிவுபடுத்துவீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகள் வலிய வந்து உதவுவார்கள். புதுமை படைக்கின்ற நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மற்றவர்கள் நம்பி எந்த முடிவும் எடுக்கக்கூடாது என்று முடிவெடுப்பீர்கள். உறவினர்களை உண்மையானவர்களை கண்டடைவீர்கள். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் அக்கம் பக்கம் வீட்டாரின் அன்பு தொல்லை அதிகரிக்கும். கடையை விரிவுபடுத்துவீர்கள். மிருகசீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகள் வலிய வந்து உதவுவார்கள். புதுமை படைக்கின்ற நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தினர் உடன் சில சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். உறவினர்கள் அல்லது நண்பர்கள் வருகையால் வீடு களை கட்டும். அரசால் சிலருக்கு ஆதாயம் உண்டு. வேற்று மதத்தவர்கள் அறிமுகம் ஆவார். வியாபாரத்தில் சில மாற்றங்களை செய்வீர்கள். அது பிற்காலத்தில் நன்மையை தரும். உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். அலைச்சல் இருந்தாலும் இறுதியிலே வெற்றி பெறுகின்றன. மிருகசீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தினுடன் சில சுப நிகழ்ச்சியில் கலந்து கொள்வீர்கள். உறவினர் அல்லது நண்பர்கள் வருகையால் வீடு களை கட்டும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அரசால் சிலருக்கு ஆதாயம் உண்டு. வேற்று மதத்தவர்கள் அறிமுகமாவார்கள். வியாபாரத்தில் சில மாற்றங்களை செய்வீர்கள். அது பிற்காலத்தில் நன்மையை தரும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். அலைச்சல் இருந்தாலுமே இறுதியிலே வெற்றி பெறுகின்றன. கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். அரசாங்கத்தாலும் அதிகார பதவியில் இருப்பவர்களால் ஆதாயம் உண்டு. வாகன வசதிகள் பெருகும். வியாபாரத்தில் பற்று வர உயரும். உத்தியோகத்தில் அதிகாரிகளுக்கு நெருக்கமாவீர்கள். மாறுபட்ட அணுகுமுறையால் சாதிக்கின்றன. புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். அரசாங்கத்தாலும் அதிகார பதவியில் இருப்பவர்களும் ஆதாயம் உண்டு. பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாகன வசதி பெருகும். வியாபாரத்தில் பற்று வர உயரும்.
உத்தியோகத்தில் அதிகாரிகளுக்கு நெருக்கமாவீர்கள். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மாறுபட்ட அணுகுமுறையால் சாதிக்கின்ற நாள். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தில் அடிப்படை வசதிகளை மேம்படுத்துவீர்கள். அக்கம் பக்கம் வீட்டாரின் அன்பு தொல்லை குறையும். சிக்கனமாய் செலவழித்து சேமிக்க தொடங்குவீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்களை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களின் ஆதரவால் நினைத்ததை முடிப்பீர்கள். நன்மை நடக்கின்ற நாள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தின் அடிப்படை வசதிகளை மேம்படுத்துவீர்கள். அக்கம் பக்கம் வீட்டாரின் அன்பு தொல்லை குறை. பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிக்கனமாய் செலவழித்து சேமிக்க தொடங்குவீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்களை மாற்றுவீர்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தால் சக ஊழியர்களுடைய ஆதரவை நினைத்ததை முடிப்பீர்கள். நன்மை நடக்கின்ற நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பிள்ளைகள் உங்கள் பேச்சிற்கு மதிப்பளிப்பார். மனைவி வழியிலே நல்ல செய்தி உண்டு. வாகனத்தை சீர் செய்வீர்கள். நீண்ட நாட்களாக பார்க்க நினைத்த ஒருவரை சந்திப்பீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்களுடைய ஆதரவு கிடைக்கும். உத்தியோகத்தில் அதிகாரிகள் தைரியமாய் முடிவு எடுப்பார்கள். நன்மை நடக்கின்ற நாள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகள் உங்கள் பேச்சிற்கு மதிப்பளிப்பார்கள். மனைவி வழியிலே நல்ல செய்தி உண்டு. அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாகனத்தை சீர் செய்வீர்கள். நீண்ட நாட்களாக பார்க்க நினைத்த ஒருவரை சந்திப்பீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்களுடைய ஆதரவு கிடைக்கும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகள் தைரியமாய் முடிவு எடுப்பார்கள். நன்மை நடக்கின்ற நாள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் பிறக்கும். கடனாய் கொடுத்த பணத்தை வசூலிப்பீர்கள். உறவினர்களால் ஆதாயம் உண்டு. பழைய பிரச்சனைகளுக்கு மாறுபட்ட அணுகுமுறையால் தீர்வு காண்பீர்கள். வியாபாரத்தில் திடீர் லாபம் உண்டு. உத்தியோகத்தில் உங்கள் உங்களை மதிப்பார்கள். புத்துணர்ச்சி பெறுகின்ற நாள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் பிறக்கும். கடனாய் கொடுத்த பணத்தை வசூலிப்பீர்கள். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினர்களால் ஆதாயம் உண்டு. பழைய பிரச்சனைகளுக்கு மாறுபட்ட அணுகுமுறையால் தீர்வு காண்பீர்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் திடீர் லாபம் உண்டு. உத்தியோகத்தில் உங்களை மதிப்பார்கள். புத்துணர்ச்சி பெறுகின்ற நாள். விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பெற்றோரின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். மற்றவர்களுக்காக சில பொறுப்புகளை ஏற்பீர்கள். வீடு வாகனத்தை சீர் செய்வீர்கள். உங்கள் பிடிவாத போக்கை கொஞ்சம் மாற்றிக்கொள்வீர்கள். வியாபாரத்தில் புது இடத்திற்கு கடையை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் தலைமையினுடைய ஆதரவு கிடைக்கும். சாதிக்கின்ற நாள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பெற்றோரின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். மற்றவர்களுக்காக சில பொறுப்புகளை ஏற்பீர்கள். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வீடு வாகனத்தை சீர் செய்வீர்கள். உங்கள் பிடிவாத போக்கை கொஞ்சம் மாற்றிக்கொள்வீர்கள். வியாபாரத்தில் புது இடத்திற்கு கடையை மாற்றுவீர்கள். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் தலைமையினுடைய ஆதரவு கிடைக்கும். சாதிக்கின்ற நாள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் நெருக்கம் உண்டாகும். வாராது என்றிருந்த பணம் கைக்கு வரும். உறவினர்கள் மதிப்பார்கள்.
இழுபறியாக இருந்த வேலைகள் முடியும். நேர்மறை எண்ணங்கள் பிறக்கும். வியாபாரத்தில் அதிரடியான மாற்றங்களை செய்து லாபத்தை ஈட்டுவீர்கள். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். புதிய பாதை தெரிகின்றன. மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் நெருக்கம் உண்டாகும். வாராது என்றிருந்த பணம் கைக்கு வரும். உறவினர்கள் மதிப்பார்கள். பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இழுபறியாக இருந்த வேலைகள் முடியும். நேர்மறை எண்ணம் பிறக்கும். வியாபாரத்தில் அதிரடி மாற்றம் செய்து லாபத்தை ஈட்டுவீர்கள். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். புதிய பாதை தெரிகின்றன. மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தினர் உங்கள் ஆலோசனையை ஏற்றுக்கொள்வார். மற்றவர்களுக்காக சில செலவுகளை செய்து பெருமைப்படுவீர்கள். வெளியூரிலிருந்து நல்ல செய்தி வரும். வழக்கிலே சாதகமான தீர்ப்பு வரும். வியாபாரத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். தொட்டது துலங்கும் நாள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தினர் உங்கள் ஆலோசனையை ஏற்றுக்கொள்வார். மற்றவருக்காக சில செலவுகளை செய்து பெருமைப்படுவீர்கள். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வெளியூரிலிருந்து நல்ல செய்தி வரும். வழக்கிலே சாதகமான தீர்ப்பு வரும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். தொட்டது துலங்கும் நாள். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். எதிர்பாராத பணவரவு உண்டு. உறவினர்கள் நண்பர்கள் ஆதரவாய் பேசத் தொடங்குவார். அரசால் அனுகூலம் உண்டு. வழக்கிலே சாதகமான தீர்ப்பு வரும். வியாபாரத்தில் பழைய சரக்குகள் விற்கும். உத்தியோகத்தில் சில புதுமைகளை செய்து எல்லோருடைய கவனத்தையும் ஈர்ப்பீர்கள். திடீர் யோகம் கிட்டுகின்ற நாள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பாராத பண வரவு உண்டு. உறவினர்கள் நண்பர்கள் ஆதரவாய் பேசத் தொடங்குவார். சதய நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அரசால் அனுகூலம் உண்டு. வழக்கிலே சாதகமான தீர்ப்பு வரும். வியாபாரத்தில் பழைய சரக்குகள் விற்கும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சில புதுமைகளை செய்து எல்லோருடைய கவனத்தையும் ஈர்ப்பீர்கள். திடீர் யோகம் கிட்டுகின்ற நாள். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாய் தொடர்வதால் எதிலும் கவனமும் ஜாக்கிரதையும் பொறுப்பும் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடன் இயக்க வேண்டும். கவன சிதறல்கள் கண்டிப்பாக கூடாது. மீனராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த தட்சிணாமூர்த்தியினுடைய வழிபாடு கண்டிப்பாக தேவை. கூடுதலாக சித்தர்கள் மகான்களுடைய வழிபாடு சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்தும் மட்டுப்படுத்தும். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பல நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.